வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi முறிப்பு குளத்துக்குள்ள நிற்கிறேன். ஸோ இப்போ இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒருவர் இந்த குளத்தில் மூழ்கிட்டார் ஒரு நியூஸ் வந்தது. அப்போ அதை பார்த்துட்டு தான் நான் இப்போ இந்த குளத்துக்கு வந்திருக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் குளத்தை அண்மிச்சிட்டோம். நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி போய் கிட்ட இருந்து பார்க்கலாம். போடுறேன். தான் முறிப்பு குளம். ஓகே, குளத்தின் பண்டில் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க, தெரியும். கிட்ட போய் பார்ப்போம் என்ன நிலவரம் என்று. இது பார்த்தீங்கன்னா குளத்தின் கீழ்ப்பகுதி. இந்த மூழ்கினதாக குறிப்பிடப்படும் நபரினுடைய சைக்கிளும் அவருடைய செருப்பும் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை அடையாளப்படுத்தி கொண்டு தான் இவர் இதில் மூழ்கியிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ தேடுதல் பணிக்காக வேண்டி நிறைய பேர் இதில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். போட்டுகளுடன் அவர்களோட உறவினர்களும் வந்து நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
kilinochchi கோணாவில் மத்தியைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக kilinochchi போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தினம் முறைப்பாடு செய்ததாக ஒரு பதிவு வந்தது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது kilinochchi முறிப்பு குளத்தின் தடுப்பு அரணுக்கு அண்மையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது பாதணியும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. தொடர்ந்து பார்த்தோம் சொன்னால் இந்நிலையில் குறித்த நபர் குளத்தில் விழுந்துள்ளாரா என்ற சந்தேகத்தில் நீச்சல் வீரர்கள் மூலம் குளத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் அங்கு அவர்களால் அது கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை என்ற ஒரு விடயமும் வெளியே வந்திருந்தது. தொடர்ந்து பார்த்தோம் சொன்னால் கடற்படை வீரர்களின் சுழியோடிகளை பயன்படுத்தி தேடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனால் இதுவரை நேரமும் ஒருவரும் அவ்விடத்துக்கு வரவில்லை என்றும் அந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்புடன் அந்த இடம் காணப்படுவதாகவும் தற்போது கிடைக்கப்பட்ட தகவல் சொல்லப்படுகிறது. மேலும் ஏதேனும் தகவல் கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்து இந்த விடயங்களை உங்களுடன் பகிர்வோம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.